ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ புதுசாக இந்த மாங்காவை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று செய்ய போகிறோம். கடுகு பாருங்கள், வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேன், பெருங்காயம், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு. இப்போ வந்து ஹீட் ஆகிடுச்சி. கடுகு, பெருங்காயம் போடுறோம், கொஞ்சோண்டு வெந்தயம் போடுறோம். இது நல்லா நல்லா வெடிக்கட்டும். இதை பாருங்கள், ஒரு சட்டியில் எண்ணெயை காய வச்சுக்கிறது. நம்ம வந்து இந்த மாங்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். மாங்காய் கலர் மாறினவுடனே அது எடுத்து வைக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், மாங்காவை இதேமாரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இது வாணலில் ஹீட் ஆகிடுச்சி. நம்ம உப்பு கொஞ்சம் வறுத்தடணும். வறுத்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கேஸை சிம்மில் வச்சு வருங்க. நம்ம ஏற்கனவே அந்த கடுகு பொடி இப்போ அதை போட்டு வெந்தயம் நுணுக்கின பொடியை போட்டு கிளறிட்டு இந்த மாங்காய் இதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எல்லாத்தையும் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இதில் எண்ணெய் நம்ம இதில் வறுத்தோம் பாருங்கள், ஒரு எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றலாம். இந்த மாங்காய் எல்லாத்தோட மிக்ஸ் ஆகி டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட ஒரு பீஸு வச்சு இதை கொடுத்தா சாப்பிடும். இது பவுலில் வச்சு காட்டுறேன் இருங்க. இந்த மாங்காய் டிஷ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு நல்லா இல்லைன்னா கூட எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு இது பீஸ் எடுத்து செம்மையாக இருக்குது. நீங்களும் டேஸ்ட் பண்ண வரீங்களா? Bye friends.